உடல் பருமன், அதாவது உடல் எடை அதிகரிப்பு. ஸோ எல்லாருமே ஆண்கள்லேருந்து பெண்கள்லேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வெயிட் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனையா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உடல் எடை அதிகரிப்பு சின்ன விஷயத்தை செய்யணும்னா கூட நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ போகிற இடத்துல வர இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்மளை கொஞ்சம் அப்படி லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. அதுதான் ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த உடல் எடையை நாம குறைக்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற அந்த பரபரப்பான காலகட்டத்தில், நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் வந்துச்சு, நிறைய விஷயங்கள் வந்துச்சு, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன், நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய நாம இது வரைக்கும் உணவா சாப்பிடக்கூடிய சில பொருட்களை நாம வேறு மாதிரி சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். அதை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கிற எல்லா உணவுகளையும் கொண்டு நம்மளுடைய உடல் எடையை நாம எப்படி குறைக்கிறதுன்னு பார்த்துருவோம். ஸோ உடல் எடை அதிகரிப்பால என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த போன் ஜாயின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெயின் ஆகிடும் அப்படின்னு தான் மருத்துவர்களே சொல்றாங்க. ஸோ அந்த உடல் எடையை வந்து நாம நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது நம்ம வீட்டில் கிச்சனில் நாம மற்ற ஃபுட் ஐட்டம் தான் அது, அதை வந்து மற்ற உணவுகளுக்காக நாம பயன்படுத்துவோம். அப்படி மற்ற உணவுகளுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களை வச்சு நம்மளுடைய இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதுல முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து நீங்க டெய்லியும் ரொட்டீனா பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை வாரத்துல இல்லை ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி பண்ணீங்கன்னா இந்த விஷயம் ஓகே தான். ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணலாம். அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நாம வந்து இதை அளவு கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் விஷயம் தவிர மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிடலாம், அப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பா நம்ம வீட்டு கிச்சன்ல சீரகம் அப்படின்ற ஒரு ஐட்டம் கண்டிப்பா இருக்கும். சீரகம் இல்லாத வீடே இருக்க முடியாது. சீரகம் வந்து எல்லார் வீட்லயும் உணவுல சேர்க்கக்கூடிய ஒரு இன்றியமையாத பொருள், நம்ம உணவா எடுத்துக்கக்கூடிய பொருள் தான். ஓகேங்களா? இதை ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிடுங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற சீரகத்தை ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஸ்டவ்ல வச்சிடறோம். ஸோ கொதிக்க வச்சிடறோம். அதில் சீரகத்தை போட்டுறோம். கொஞ்சமா பட்டை ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணி நீங்க அந்த பட்டையை அதில் போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் கொதிக்க வைக்கிறீங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக உணவுக்கு எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது நல்லா கேட்டுக்கோங்க. இஞ்சி மட்டும்தான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டுறக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு ஐட்டத்தையும் கலந்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற இஞ்சி ஒரு துண்டு எடுத்து லைட்டாக அது மேலே ஒரு தட்டு தட்டி க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தட்டு நசுக்குவாங்க இல்லைங்களா, லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கி அதில் போட்டுறீங்க. ஸோ இந்த மூணு ஐட்டத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் கிராம்பும் இருக்கும். ஸோ இந்த மசாலா டப்பா எடுத்தீங்கன்னா அந்த மசாலா டப்பா உள்ளதான் நான் சொன்ன இந்த மொத்த ஐட்டமும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இது இல்லாமல் போக வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தான் இருக்கும். இந்த நாலு ஐட்டத்தையும் கிராம்பை கடைசியாக போட்டுறீங்க. ஸோ தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நாம வச்ச ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு ஒரு டம்ளராக வர அளவுக்கு கொதிக்கணும். இவ்வளோதான் மேட்ரு. ஸோ அப்படி மாதிரி கொதிச்சுதுன்னா அந்த நம்ம போட்ட எல்லா மசாலா பொருள் இருக்கக்கூடிய அதோட முழு தன்மையும் அந்த தண்ணியில இறங்கிடும். அதுக்காக தான். ஸோ நல்லா வெந்து அந்த தண்ணியில அந்த சாறு அதோட சத்துக்கள் மொத்தம் அந்த ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணியில வந்துடும். ஸோ தண்ணியோட அளவு ஒரு டம்ளரா வரணும். ஸோ அந்த தண்ணியை எடுத்துட்டு வச்சுக்கிட்டு அடுத்ததான் நீங்க சின்ன விஷயம் ஒன்று பண்ணணும்.
கொஞ்சமா கொஞ்சம் மிளகு தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு கடைசியா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இல்லை நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை மரம் ஒரு லெமனை வந்து நீங்கள் கட் பண்ணி வந்து சும்மா லைட்டாக நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மேலே மற்ற மசாலா மேலே லெமன் புழிவீங்கல்ல, அதே மாதிரி லைட்டாக கொஞ்சம் லெமனை புழிஞ்சு கலக்கிட்டு தினமும் இந்த ட்ரிங்கை நீங்கள் நார்மலாக இது weight loss பண்ணணுன்றதுக்கும் அழகாக குடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லாருமே இதை குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க குடிக்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நம்ம உடம்புக்குள்ள போகும்போது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அழுக்குகளை முதல்ல சுத்தம் பண்ணும். கெட்ட அழுக்குகள் சொல்லுவாங்க, ஸோ கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லா விஷயம் சேர்ந்து தான் வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ கெட்ட கொழுப்புக்களை நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கெட்ட கொழுப்புகளை இது வந்து வெளியேற்றிடும். இதன் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குடிக்க குடிக்க நாள் செல்ல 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 நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகள் நமக்கே தெரியாம கரைஞ்சி யூரின் வழியாகவும் மோஷன் வழியாகவும் அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும். உங்களுக்கே தெரியாது. நைன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் வழியாகவே இது போயிடும், நமக்கு தெரியாது. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைச்சாலே நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இளமையா மாறிடும். இந்த ட்ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்க சின்னவங்க வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சின்னவங்க சாப்பிடும்போது கொஞ்சம் அளவு மட்டும் கம்மி பண்ணிக்குவாங்க. பெரியவங்க ஒரு கிளாஸ் குடிக்க முடியும், சின்னவங்களால ஒரு கிளாஸ் குடிக்க முடியாது. ஸோ சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிளாஸ் இல்லை அரை கிளாஸ் குடிக்கக்கூடிய பசங்களாக இருந்தால் ஒரு அரை கிளாஸ் கொடுங்க, குடிக்கட்டும். இல்லை ரொம்ப சின்ன பையன் குடிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால் கால் டம்ளர் கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ அவ்வளோதான், ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூனு டெய்லியும் ஆகும். காலையில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் இதை கொடுத்தீங்கன்னா போதும். மெயினாக பார்த்தீங்கன்னா இதை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மோஷன் வந்து ரொம்ப ஃப்ரீயாகிடும். குழந்தைங்களுக்கு எந்த வித அழுக்கும் குழந்தைங்க உடம்புல தங்காது. ஸோ இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் காலையில் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் இதில் கிடைக்கும். ஏன்னா இதில் அபரிதமான சத்துக்கள் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து உணவாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்பயே நமக்கு வெயிட் வந்து அதிகமாச்சு, அப்போ குறையிலையே அப்படின்னு நம்ம வந்து இது மாதிரி அதை எடுக்கல. ஏதோ ஒரு பொருளை நாம் அதை சேர்த்துருப்போம், மற்ற விஷயங்களை குழம்புல சேர்த்துருப்போம், கறியை சேர்த்துருப்போம், பிரியாணியை சேர்த்துருப்போம். இது மாதிரி விஷயங்களை சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ருப்போம் தவிர இதை நாம இந்த மெத்தட்ல எடுத்தது கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளே கரைச்சிரும், நம்ம உடம்பு ரொம்ப ஃப்ரீயாகவும் ரொம்ப லேசாகவும் மாற்றி விட்டுருங்க. ஸோ நாளடைவில் பார்த்தீங்கன்னா இது வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் இல்லை ஃபோர் டைம்ஸ். பெரியவங்கன்னா நீங்கள் வாரம் ஃபுல்லாகவே சாப்பிடலாம். கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வீக் ஃபுல்லாகவே சாப்பிடலாம். நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடும்போது உடம்புல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிய ஆரம்பிச்சோடனே நீங்கள் படிப்படியாக அதை வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு ஒன்று அப்படின்னு நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைச்சிக்கலாம். ஸோ குறைக்க குறைக்க நம்மளுடைய உடல் வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். நாம புதுசாக கடையில் போயிட்டு ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு நம்ம சாப்பிட போகிறது இல்லை. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னு கேட்டால் இருக்கிற காலகட்டத்தில் வேலைக்கு போகிறவங்களால ஜிம்முக்கு போக முடியாது, ஜிம்முக்கு போகிறோம் ஜிம்முக்கு போனதுனால மறுநாள் வேலைக்கு போக முடியாது. இப்படிதான் விஷயங்கள். ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஜிம்முக்கு போவீங்க, அங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணுவோம், உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படுவோம், ரொம்ப பெயின் ஆகிடும், வயிற்று தூக்க முடியாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் லேடிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஸோ ஆண்கள் கூட ஓரளவுக்கு ஜிம்மு கிம்மு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ரெடி பண்ண முடியும். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆஃபீஸ் வேலையும் பார்க்கணும், இதில் இடையில ஜிம்முக்கும் போகணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு நம்மளுடைய உடல் எடையை நம்மளால குறைக்க முடியும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் கண்டிப்பாக வந்து அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொருட்களே போதும், அவ்வளோதான் மேட்ரு. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக ரொட்டீனாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, ஆனால் இந்த முக்கியமான விஷயம் டெய்லி மார்னிங் ஸோ ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் அதை சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியல மறுபடியும் நம்ம வீடியோ வந்து ஃப்ரண்ட்லேருந்து பாருங்க, நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு அதை மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன போடணும்னு சொல்லணும்னு அளவு தெரியும். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் போட்டீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப கம்மியாக இல்லை, சாதாரணமாக போட்டு சாதா தண்ணிங்க நம்ம வீட்டில் இருக்க தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்க போறீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதனால சளி, இருமல், ஜலதோஷம், உங்களுக்கு மார்பு சளி, இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து இது அவ வந்து காலி பண்ணிடுங்க. உடம்பு ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி வந்து இந்த வாயு தொல்லையால் அவங்க விடுற வாயு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லு மோசமாக இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இது கிளியர் பண்ணி விட்டுரும். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஒன்று வயிற்று வந்து லாஸ் பண்ணிக்க முடியும், ரெண்டாவது வயிற்றை க்ளீன் பண்ணிக்க முடியும், மூணாவது சளி இருமல் பிரச்சனை தீர்ந்து அந்த குழந்தைங்களை வந்து குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை இந்த வாயு பிரச்சனை. அந்த புருன்ற சத்தமே வீட்டில் கேட்காது, க்ளீனாக ஸ்மூத் ஆகிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சுவாச பிரச்சனை அதிகமாக வெயிட்டாக இருக்கணும், சுவாச பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரச்சனையோட தீர்த்து விட்டுரும். ஏன்னா சுத்தமாக கிளியர் ஆக்கி விட்டுரும். உங்களோட தொண்டை, மார்பகம், நுரையீரல், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயனுள்ளதான விஷயம். சிறுநீரக பாதையை வந்து இது ரொம்ப அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுரும். ஸோ பக்காவாக ஆயிடுவீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, அவ்வளோதான். லேசாக ஆயிடுவீங்க, காற்றுல லேசாக பறக்கிற மாதிரி ஆயிடுவீங்க. உங்களால் நடக்கவே முடியலன்னு சொல்றீங்கல்ல, லேசாக பறக்கிற மாதிரி ஏரோப்ளேன் மிதக்கிற மாதிரி நீங்கள் ரோட்டில் மிதந்து போகலாம். நம்ம சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பறக்கிற மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பறக்கணும்னா நம்ம வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் வேற, தேவையில்லாம எல்லாரும் அப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, நாம மட்டும் இப்படி வெயிட் ஆகிட்டோமே, என்னடா பண்றது எதிரா பண்றது, சாப்பிடாம நிறுத்தவும் முடியல, ஆஹ் சாப்பிடவும் முடியல, அப்படியே ஒரு ரொம்ப டென்ஷன், அது ஒரு டென்ஷனான பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணா நம்ம வீடியோவை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களும் இதை பார்த்து பயன்பெற முடியும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.